ரிட்டையர் ஆயாச்சா? வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல ஃபிளாட் வாங்கிக்கோங்கோ. ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ.
கமலா ஹாரீஸ் இந்தியரா ஆப்பிரிக்க அமெரிக்கரா? இனரீதியாக தாக்குதல் தொடுக்கும் டொனால்ட் ட்ரம்ப். அமெரிக்க அதிபர் தேர்தல் களம் சூடு பிடித்துள்ளது. அதிபர் பதவியிலிருந்து ஜோ பைடன் விலகிய நிலையில் ஜனநாயக கட்சி சார்பாக போட்டியிடும் டொனால்ட் ட்ரம்பை எதிர்த்து குடியரசுக் கட்சி சார்பில் கமலா ஹாரீஸ் களமிறக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து டொனால்ட் ட்ரம்ப் தற்போது கமலா ஹாரிஸை கடுமையாக விமர்சிக்க தொடங்கியுள்ளார். அதன் உச்சக்கட்டமாக இன ரீதியாகவும் கமலா ஹாரிஸை ட்ரம்ப் தாக்கியுள்ளார். அதாவது கமலா ஹாரீஸ் இந்தியரா அல்லது கருப்பினத்தவரா என்று தனக்கு தெரியவில்லை என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். மேலும் பல ஆண்டுகளாக தன்னை இந்திய வம்சாவளியாவே வெளிக்காட்டி வந்த கமலா ஹாரீஸ் சமீப காலமாக தன்னை ஆப்பிரிக்க அமெரிக்கராக காட்டிக்கொள்கிறார் என்றும் ட்ரம்ப் சாடியுள்ளார். தான் அனைவரையும் மதிப்பதாகவும் ஆனால் கமலா ஹாரிஸிடத்தில் தன் இனம் குறித்து வெளிப்படைத்தன்மை இல்லை என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கருப்பினத்தவர்களின் ஓட்டு வங்கியை குறிவைத்த கமலா ஹாரீஸ் தன்னை கருப்பினத்தவராக வெளிப்படுத்துகிறார் என்பது ட்ரம்பின் குற்றச்சாட்டு. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் டொனால்ட் ட்ரம்புக்கு எட்டு சதவிகித கருப்பினத்தவர்களின் வாக்குகளை கிடைத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் அதிபர் பதவிக்கு குடியரசுக் கட்சி சார்பில் களமிறங்குவார் என்று எதிர்பார்க்கப்படும் கமலா ஹாரிஸின் தாயார் சியாமலா சென்னையை சேர்ந்தவர், தந்தை ஜமைக்கா நாட்டை சேர்ந்தவர்.
ரிட்டையர் ஆயாச்சா? வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல ஃபிளாட் வாங்கிக்கோங்கோ. ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ.